எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன் கருமை நிற கண்ணன் பேச்சிலே மன்னன் சிந்தனை சிற்பி சைனடி குப்பி செயல் சிங்கம் பிரச்சார பீரங்கி ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்க கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாழ் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் போட

ஒன்னு கிடைக்கு ஒண்ணு இந்த கட்சியை யாரு காப்பாற்றுறது அவன் பேமணி யாரும் மைண்டன் பண்றது இவ்வளவு ஏன் குஜராத்துல கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்துச்சு இதே பையனை ஒரு கட்சிக்கார கொண்டு போய் வச்சு அழிக்காயா ஆனா அவன் இந்த அளவுக்கு செப்படுக்கல ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு அடிச்சு அனுப்பிட்டான் அதுவும் எப்படி பிள்ளைக்கு அழிக்க கூடாதுங்கறக்காக ஒரு ஆப்பு பிராமியை வாங்கி ஊஞ்சி விட்டு அடிச்சுக்காயா அங்க நாகரிகம் கூட உனக்கு தெரியாது என்ன அடி பச்சை தண்ணி உனக்கு கொடுக்காம போட்டு எப்படி எல்லாம் கால்ல வேணாம் எங்க கிட்ட வேணாம் அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும் ஆனா நாங்க காட்ட மாட்டோம் காட்ட தெரியாது எங்களுக்கு ஒண்ணே ஒன்னு எச்சரிச்சுக்கிறேன் என் கட்சி தொண்டரின் காலிலே துண்டு சுண்டு ஒரு குண்டுமணியாளர் வரத்த வந்தாலும் சரி எதிர்கட்சிக்காரன் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பது எச்சரித்துக் கொள்கிறேன் யாரு என் கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றா ரைட்டு சைத்தான் சைக்கிள்ல வருது சரி நீ யாரு நான் யாரா இவ்வளவு நேரம் எதிர்க்கட்சி எதிர்க்கச்சின் கிழி கிழிதியே அந்த ஈக்குகா கட்சி தலைவரோட உயிர் தொண்டடா நானு அந்த தொண்டனா அடடடட நம்ம பர்சல் மட்டும் அரசியல்ல மிக்ஸ் பண்ணி பேசுனா உண்மையிலேயே எதிர்க்கட்சியில இருந்து ஒரு மூதேவி அறுவாளோட வந்து நிக்குதே நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுள் வெட்டுவானோ ஏய் என்னடா சொல்ற தலையை தலைய்போறா தோரணம் கட்டி தொங்க விடுவயா தோரணம் கட்டி தொங்க விட என்ன மாயலையா அடி எங்க வர மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கல இங்கேயே உன்னை கூறு கூறா வெட்டி போட்டுருவேன் கேள்வ மன்னிப்பு மன்னிப்பா தெரியாது போட்டு நம்மளை பத்தி பெரியோர்களே தாய்மார்களே நான் இருக்கக்கூடிய காக்கு காக்கத்தில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்கு காக்கத்திலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன் கட்சி மாறுவதால் என்னை கோளே என்றோ பச்சوندی என்றோ என்னி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவில் எனக்கு ஒருவனுக்கு தான் என்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன் அண்ணா வாங்களே போவாங்க. அண்ணா, எனக்கு ஒரே தைரியம்னா ஓட்டுகனே. டேய், முன்னாடி வாடா. அண்ணா, பின்னாடி உட்கார்ந்தா கொஞ்சம் ஈஸியா நான் முன்னாடி ஓட்டும்போது பின்னாடி இறங்கி வர்றதுக்கா? வா முன்னாடி கேட்டுக்குள்ள வாடா. கேட்டுக்குள்ளயா? அண்ணே உம்பா விசேஷம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க கூத்து தலத்து பண்ணிராங்கனா ஆமா நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஏய் மூறா இது டீசன்ட் என்னனே கட்டியே பதனா கட்சி मारிட்டீங்க பின்ன என்ன உங்க கூட சேர்ந்து சாவு சொல்றியா உசுர் முக்கியம்டா அப்பப்ப எங்க பை அந்த அவசர டேய் எப்பப்ப பிரச்சனை வரதா அப்பப்ப ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்கணும் ஏண்ணே அங்கேயும் ஊமை குத்தால வேற டைப்பா அவங்க கொஞ்சம் டீசெண்ட்டாக இருக்கா எடா அவங்க ஆளுகள் அடிக்கிறதுக்குன்னு புதுசாக ஒரு மிஷின் வாங்கி வச்சிருக்காங்க எவன் சிக்கலானா அவனை பண்ணி உள்ள அது மயக்கமே தண்ணி தண்ணி அடிக்குது அதுவும் ஐஸ் அது போக அடி வாங்கி மிஷின்ல அடி வாங்குறது அப்பா உங்கள மாதிரி கேரக்ட்ருகளுக்குலாம் இந்த மாதிரி மிஷின் ஒரு பெரிய சொல்லுங்க மூடு ஒரே மிஷின்ல சொல்றீங்களே எங்க

என்கிட்ட பந்தில இருந்து இன்னைக்கு தான்டா அருமையான ஐடியா கொடுத்துருக்கீங்க வாங்கடா நில்லு டேய் வாங்க போற இடமும் போர்க்களம் அங்க புறமுதுகை காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க என்ன கேப்பு ஓ இந்த கேப் தான் எனக்கு வைக்க போற ஆப்பா அத்தை அண்ணா லீசன்ட்டா இருக்கட்டே என்ன ஒரு கேப் போட்டா சந்தேக படுறீங்களே கடைசி வரைக்கும் கூட இருப்போம் அப்ப கேப் இல்ல மடி அம்மா தேங்க் யூ ஃபாலோ மீ

எங்க ஏரியாவிலே வந்து சாராயம் காய்ச்சுவீங்க என்னடா இவ்வளவு வெறப்பு கள்ளச்சாராயம் காய்ச்சல் உங்களுக்கு இவ்வளவு கொடுப்பா கள்ளச்சாராயம் காய்ச்சலா வேற கள்ளச்சாராயம் காய்ச்சல் பிடிக்க வந்தி போலீஸ் டேய்

யானைகிட்ட எத்தனை ஹைலைட்ஸ் இருக்கு எத்தனை கோயில் சாமியை முதல தூக்கி தெய்வீகமா போகுது எத்தனை குடும்பங்களை அழக ஆசீர்வாதம் பண்ணுது இதெல்லாம் விட்டுப்பிட்டு பிச்சை எடுக்கணும் சொல்லிடா பிச்சை கலப்பட பீத்தரப்பட உன் புத்தி புறம் பிச்சை எடுக்கிறதா போமா அண்ணே மூணு கட்டமா பேசியா அண்ணே வக்கீல் கிட்ட போட அரசியல் கிட்ட ரொம்ப அம்சமா டேய் என்னமும் செய்யலும் நல்லா இருந்தா கண்ணம் பன்னு மாதிரி ஐய அப்படி தேச சாயிரும்டா கரெக்ட் நீங்க சொன்ன மாதிரி ஜேசுதாஸ் மாதிரியா இருக்கீங்க ஜேசுதாசா டேய்

அதுவும் போக ஸ்ட்ரெயிட்டாக பிரதமரை பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிருக்கேன் இப்படி இருக்கும்போது போது எங்கிட்ட எட்டக்க மெடக்க கையில் கட்டு கிறுக்கு பிடிக்க வச்சு தரா புரியுதா இப்போ நம்ம கத்தியில சிறப்பா வர மாட்டேன் வர மாட்டேன் நம்ம பண்ண ஒரு அஞ்சு பேரை வளர்க்க டைமம் சேர்த்து எங்கேயாவது இந்த வந்திருக்காங்க என்ன ஆ வாங்க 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 தலைவரே அட்டி குடித்து வந்தாலும் கட்டுக்கோப்போட காலை விழுகிற இல்லையாண்டிருக்கிறதுங்க இந்த பாருங்க உங்க மனசுக்குள்ளே மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்து அதை வெளிக்காட்டிக்கலாம நம்ம அரசியல் பண்ணணும் புரியுதா சரி தலைவர் அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது அட்டாக்க அதிகமாகிறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம் சரி நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா நிதி கொண்டாடலாம் மனுதான் கொண்டாந்து தலைவர் மனு மட்டும் தானா

மகத்துலேயே பயிற்சி மிச்சு நண்டு முருகன் ஆக்கிட்டாங்கடா அது சரி ஏழு நாள் வச்சு அடித்து தானே பேச்சு ஆறு நாள் அனுப்பிச்சிட்டாங்க ஏன் உனக்கு ரொம்ப கவலையாக இருக்கா வேணாம் கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஒரு நாள் புள்ள பண்ணி கூட்டி வா போடா போட பொஸ் பிக்காளி பீத்தரப்பட அன்னைக்கு போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க அவங்க கையில் காலில் வந்து என்னை விட்டு விட்டு தூக்கிட்டு போகிற வரைக்கும் ரெண்டு வடிக்க பார்க்குறீங்களா உருப்பிடுங்களா நீங்களா

எவ்வளவு டீப்பா போறாங்க ஐயோ எட்டு தலைமுறையை தோண்டி எடுத்தாரா கிளிக்கிறது அட வக்கீலா இருந்தப்பாவது கேஸ் கோர்ட்டுன்னு கௌரவமா வாழ்ந்துக்கிட்ட இங்க எப்படி யாரா இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும் உங்களால தாங்க முடியல கட்சிகள் கண்டுங்க கல்கோரி வேலைக்கு போயிடலாம் முடியாது முடியாது என்ன நடந்தாலும் சரி இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா நாளைக்கு போறேன் பாடுறா மீட்டிங்கி பாடுறா